மயிலாடுதுறை அருகே பாலத்திற்காக தோண்டப்பட்ட பள்ளத்தில் கம்பி குத்தியதால் இளைஞர் உயிரிழந்த நிலையில் நெடுஞ்சாலைத்துறை மெத்தனமாக செயல்படுவதாக இளைஞரின் தந்தை குற்றம் சாட்டியுள்ளார்.
இதில் பேடிக்காடு எதுவுமே வைக்கல. குழி வெட்டின குழி வெட்டின அப்படியே இருந்தது. அந்த குழியில் கொண்டு போய் மண்ணாவது கொஞ்சம் போடுவான். எப்போதும் மண் முட்டு வைப்பானோ, மண் மட்டும் வைக்கல, சும்மாவே கிடந்திருக்கு. அப்படியே அந்த பகுதியில் போய் மட்டமாக ஓடி போய் விழுந்தது தான் என் புள்ள கம்பியில் குத்தி நின்றுட்டான். அப்படியே என் பிள்ளைய நான் இன்னும் எங்கே நான் பார்க்க போகிறேன்? என் பிள்ளைய இந்த மாதிரி நெடுஞ்சாலைத்துறை சுத்தமாகவே பழுது அடைஞ்ச வேலையாக தான் செய்கிறான். உருப்படாத வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கானோ, என்ன வேலை செய்கிறானே தெரியல. என்ன வேலை செய்கிறான்? ஜல்லியை கொட்டி கொட்டி இதை நிரவி விட்றான், அப்புறம் தண்ணியை ஊற்றுறான். ஒன்றுமே ஒரு வேலையும் ஆக மாட்டேங்குது. போலீஸ்னா ஒன்றும் சொல்லிங்க, இதை பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க, எதோ பேசுகிறாங்க, பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன
அவங்க நெடுஞ்சாலைத்துறை தான் வந்திருக்காங்களா? ஏன் இல்ல.
அதெல்லாம் ஒன்றும் ஒத்தரம் இல்லைங்க, ஒத்தரம் இல்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.